இந்த குட்டியை எடை போட்டு பார்க்க போகிறோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம பதிவில் விற்பனை வீடியோ தான் பார்க்க போகிறோம். பதினெட்டு குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. ஒவ்வொரு குட்டியும் ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது. மொத்தமாக ஜோடியோட ரேட்டை நான் சொல்லியிருந்தேன். வேணுங்கிறவங்க கால் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங் ரேட்லேருந்து ஃபைனல் ரேட்டாகவே நான் சொல்லியிருந்தேன். லோ பட்ஜெட்டில் உள்ள குட்டிகள் தான். ஸோ குட்டிகள் என்ன வெயிட் வருது அப்படிங்கிறத ஒரு குட்டியை மீடியமாக இருக்கிற குட்டியை எடை போட்டு காட்டுறேன். ஸோ இந்த வெயிட்டில் தான் குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது.
அந்த குட்டி அப்படியே லைவ் வெயிட் போட்டு காட்ட போகிறேன். சைஸ் குட்டி எவ்வளோ கிலோ இருக்குன்னு பார்க்கலாம். குட்டி இப்போ எடை கணக்கை வச்சு நம்ம எடுக்கிறதுல எல்லாம் கலருக்கு தான் இருந்தாலும் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காண்டி வீடியோவில் காட்டுறேன். ஸோ அந்த குட்டி எவ்வளோ கிலோ இருக்குன்னு பார்க்கலாம். படுத்து கிடக்கு, மெதுவாக எடுக்கணும். எட்டு எண்ணூற்றி ஐம்பது, கிட்டத்தட்ட எட்டரைலேருந்து ஒம்பது கிலோ இருக்குது இந்த சைஸு குட்டி. ஸோ தனியாக விட்டு உங்களுக்கு வீடியோவில் ஒருக்கா காட்டுறேன் எப்படி இருக்குன்னு குட்டியை பாருங்க. குட்டி வெயிட்டை பார்த்தாச்சு, குட்டியோட விட்டுருவோம். ஒரு மீடியம் சைஸில் உள்ள குட்டியை எடுத்து கூட்டிகிட்டு போய் வீட்டு போட்டிருக்கோம். இல்லை சின்ன குட்டி இருக்குது, இல்லை பெரிய குட்டியும் இருக்குது. தேவைப்படுறவங்க அந்த நம்பருக்கு கால் பண்ணி குட்டியை எடுத்துக்கோங்க. மேய்ச்சல் தரத்தில் உள்ள குட்டிகள் தான் எல்லாமே. ஒவ்வொன்றும் ஒரு இடத்துல மேய்ஞ்சிட்டு அடக்கும்.
நண்பா, welcome to ஆடுகள் விற்பனை பதிவு. நம்ம விற்பனையில் இன்றைக்கி பதினெட்டு கிடா குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. ரேட் டீட்டெயில்ஸ் வழக்கம் போல் நான் வீடியோவில் சொல்கிறேன். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் இருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணி குட்டிகள் தேவைப்படுறவங்க எடுத்துக்கலாம். எல்லா ஊர்களுக்குமே டெலிவரி வசதி இருக்குது. குட்டிகள் எல்லாமே தென்காசியில் தாங்க இருக்குது. குட்டிகளுக்கு ரெண்டரை மாதம் ரெண்டு மாதத்துக்கு மேலே கண்டிப்பாக இருக்கும். எல்லாமே ரெண்டு மாதம் ஆன குட்டிகள் தான். இறமையிற தரத்தில் உள்ள குட்டிகள் தான். எல்லாம் பார்த்தீங்கன்னா நாட்டுக்குட்டிகள்ங்க, லோ பட்ஜெட்டில் உள்ள குட்டிகள் தான். ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஜோடி ரேட்டு ஒன்பதாயிரத்துலேருந்து ஒன்பதாயிரத்து ஐநூறுக்குள்ளே கொடுத்துக்கலான்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச குட்டியை எடுத்துக்கோங்க. சண்டைக்கடா குட்டிகள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து குட்டிகள் வந்துச்சுன்னா விற்பனை வீடியோ நம்ம போட்டுருவோம்.